जितने भी लोग साउथ से हैं, जो केरला से हैं, कितने केरला हैं साहब? thalapathi.
ஜவான் பட மேடையில் தலைவர் விஜயை குறித்து பேசிய நடிகர் sharukhan. ஷாருக்கானை எதிர்பார்க்காத அளவிற்கு அதிர்ந்த அரங்கம். பாலிவுட்டின் சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் தான் நடிகர் sharukhan. தமிழ் இயக்குனரான அட்லி இயக்கத்தில் sharukhan அவர்கள் ஜவான் படத்தில் நடித்திருந்தார். இப்படத்தில் நயன்தாரா, பிரியாமணி, விஜய் சேதுபதி போன்ற தென்னிந்திய நடிகர் நடிகைகள் நடித்திருந்தனர். ஜவான் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. sharukhan இரட்டை வேடங்களில் நடித்திருந்த இப்படம் வட இந்தியாவில் மட்டுமல்லாது தமிழ்நாடு, கேரளாவிலும் வசூலை வாரி குவித்திருந்தது. இந்நிலையில் இப்படத்தின் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் நடிகர் sharukhan அவர்கள் தலைவர் விஜயை தன்னுடைய நண்பர் என பேசியிருக்கும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அவர் பேசியிருப்பதாவது: தென்னிந்தியாவிலும் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அல்லு அர்ஜுன், பிரபாஸ், ராம்சரண், விஜய் thalapathi என தலைவர் விஜயையும் தன்னுடைய நண்பர் என குறிப்பிட்டுள்ளார் sharukhan. தலைவர் விஜய் பெயரை கேட்டதுமே அரங்கம் அதிரும் அளவிற்கு ரசிகர்கள் ஆரவாரம் செய்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.